TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்களுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒரு ரகசியமான முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். மதுபானம் மற்றும் சிகரெட் போன்றவற்றினுடைய விலைகள் இன்று முதல் அதிகரிக்க உள்ளன. அது குறித்த செய்திகளையும், அத்துடன் இலங்கையில் இடம்பெறுகின்ற சாலை விபத்துக்கள் சம்பந்தமாக அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதனையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் பல சர்ச்சைகளுக்கு மத்தியில வந்து தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருது. எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்த போதிலும் கூட அதுல இன்னும் ஒரு சர்ச்சை ஒன்று உருவாகி இருக்குன்னு சொன்னா, அந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினுடைய தொடக்க நாள் நிகழ்வு இருக்குத்தானே, இந்த வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அந்த தொடக்க நிகழ்வுக்கு வந்து 70 லட்சம் ரூபாயை அரசாங்கம் செலவழிச்சு போட்டுது. எனவே அந்த 70 லட்சம் ரூபாய்க்கும் வந்து கணக்கு காட்டணும் என்று சொல்லி ஒரு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சிருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, NDF என்று சொல்லப்படுற ஒரு கட்சி, அதாவது புதிய ஜனநாயக முன்னணி என்று சொல்லப்படுற ஒரு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் என்றவர் தான் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். இதுக்கு வந்து அரசாங்கம் உடனடியாக மறுப்பு தெரிவிச்சிருக்குது. அது நடந்ததே ஒரு சாதாரணமான நிகழ்வு, அதுக்கு எதுக்கு 70 லட்சம் ரூபா, அதுக்கு வந்து வெறும் 9 லட்சம் ரூபா தான் செலவழிக்கப்பட்டது. ஆனால் 9 லட்சம் கூட முழுமையாக செலவழிக்கப்படையில, அதுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை வந்து 9 லட்சம் இருந்தாலும் அதை கூட நாங்கள் ஒழுங்காக செலவழிக்கிறேன்னு சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு விளக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த முதல் நாள் நிகழ்வு வந்து மிகவும் சாதாரணமாக எளிமையாகத்தான் நடந்தது. அதுக்கு எதுக்கு 70 லட்சம் என்று சொல்லி தெரியல. இருந்த போதிலும் கூட இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இப்படியான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். உண்மையில வந்து கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, பொதுமக்களுக்கு சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை ஒழுங்கா பின்பற்றினாலே நாட்டில் எவ்வளவோ மாற்றங்களை கொண்டு வரலாம். ஆனால் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து ஒரு வீணான வேலை. இருந்த போதிலும் கூட இப்படியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார் புதிய ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த இந்த பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு என்னவோ இந்த புதிய ஜனநாயக கட்சி என்ற பெயர்ல எங்களுடைய வடபகுதியிலும் ஒரு கட்சி இருக்கிற மாதிரி ஒரு உணர்வா இருக்குது. எங்களுடைய பகுதியில வந்து ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது, எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்குது. எல்லாமே வந்து இந்த முன்னணி, ஜனநாயக இந்த மாதிரியான சொற்களை போட்டு மாத்தி மாத்தி உருவாக்கப்பட்ட பேர்கள் தானே. எனவே யார் யார் என்னென்ன கட்சிகள் வச்சிருக்கிறோம்ன்றதே ஒரு குழப்பமா இருக்குது. புதிய ஜனநாயக முன்னணி என்ற பெயர்ல கட்சி ஏதாவது இருக்கா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்பதை அதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை ஆகிய இன்று முதல் இலங்கையில் சிகரெட் மற்றும் மதுபானங்களுக்கான விலைகள் வந்து அதிகரிக்க உள்ளன. சிகரெட்டை பொறுத்த வரைக்கும் கேப்ஸ்டன் என்று சொல்லப்படுற ஒரு சிகரெட்டுக்கும் ஜோன் பிளேயர் என்று சொல்லப்படுற ஒரு சிகரெட்டுக்கும் வந்து 5 ரூபாவால விலை அதிகரிக்குதாம். அதே நேரம் டன் ஹில் என்று சொல்லப்படுற ஒரு சிகரெட்டும் கோல்ட் லீஃப் என்று சொல்லப்படுற ஒரு சிகரெட்டும் வந்து 10 ரூபாவால அதிகரிக்குதாம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் சகல விதமான ஆல்கஹாலும், அதாவது மதுபானங்களும் வந்து 6% விலை அதிகரிக்குதாம் இன்றையில இருந்து. எனவே ஜனவரி மாதம் 11ஆம் தேதி இன்றிலிருந்து மதுபானம் மற்றும் சிகரெட் போன்றவற்றுக்கான விலைகள் அதிகரிக்க உள்ளன.
இலங்கையில நடக்கிற வீதி விபத்துக்கள் சம்பந்தமாக ஒரு அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்குது. கடந்த 5 வருடங்கள்ல இலங்கையில வீதி விபத்துக்கள் காரணமாக 12,000 பேருக்கு மேல செத்திருக்கணுமாம். 12,000 பேருக்கு மேல 5 வருடங்கள்ல மட்டும். இப்ப இலங்கையினுடைய சனத்தொகை, இலங்கை நாட்டினுடைய அளவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய தொகை என்று சொல்லப்படுது. ஒரு பெரிய மக்கள் தொகை கொண்ட பெரிய நாட்டுல வந்து இப்படியான 12,000 13,000 பேர் சாகிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா இலங்கையினுடைய சனத்தொகை, இலங்கை நாட்டினுடைய அளவை வச்சு பார்க்கக்குள்ள தெற்காசியாவிலேயே மிக அதிக அளவு விபத்துக்கள் நடக்கிற நாடுகளில் ஒன்றாக இலங்கையும் தெரிவு செய்யப்பட்டிருக்காம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்திகள்ல கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கேள்விப்படுறோம். அது வடபகுதியில், தென்பகுதியில், கிழக்கில்ல, மேற்கில்ல, எல்லா பகுதிகளிலையும் எங்க பார்த்தாலும் இந்த வீதி விபத்துக்கள், வீதி விபத்துக்கள், உயிரிழப்புகள் என்று சொல்லி கேள்விப்பட்டு கொண்டே வரோம். எனவே 5 வருடங்கள்ல வந்து மொத்தமான தொகை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 12,140 பேர், 12,140 பேர் செத்திருக்கணும். இதுல வந்து 2024ஆம் ஆண்டுல மட்டும் 2,359 பேர் செத்திருக்கணும். 2,359 பேர். மொத்தமாக நடந்த விபத்துகள் போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா 24,859 விபத்துக்கள் நடந்திருக்காம் போன வருஷம் மட்டும். அதோட கடந்த 5 வருடத்துல மட்டும் மொத்தமாக நடந்த விபத்துக்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 1,18,240 விபத்துகள் நடந்திருக்காம். 1,18,240 விபத்துகள் 5 வருஷத்துல நடந்திருக்குது. எனவே செத்தாக்கள் எண்ணிக்கை வந்து 12,140 என்று சொல்லும்போது இதுல காயப்பட்டு நிரந்தரமாக அங்கவீனமானவர்கள், வேறு பாதிப்புகளுக்கு உள்ளானவர்கள் என்று சொல்லி இன்னும் எவ்வளவு பேர் இருப்பினும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கணிசமான விபத்துக்கள் வடக்கு கிழக்குல தமிழ் மக்கள் வசிக்கிற பகுதிகளில் எல்லா இடமும் நடக்குது. நேற்று கூட நடந்திருக்கு. கிளிநொச்சியில கந்தசாமி கோயிலுக்கு முன்னால நேற்று கூட ஒரு முதியவர் ஒரு ஆள் பஸ்ஸில் அடிபட்டு செத்திருக்கிறார். இதே மாதிரி எங்க பார்த்தாலும் ஒரே விபத்துக்கள் தான். எனவே இதை நாங்கள் எப்படி கட்டுப்படுத்த போறோம், இதுக்கு என்ன வேலை திட்டங்களை செய்ய போறோம், எப்படி வந்து விழிப்புணர்வை உருவாக்க போறோம்? ஏன்னு சொன்னா எந்த வகையில செத்தாலும் உயிரிழக்கிறது வந்து எங்களுடைய உறவுகள் தானே. எங்களுடைய உறவுகளோட உயிர் எந்த வகையில போனாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதை வந்து தடுத்து நிறுத்தணும். இதுதான் எங்களுடைய ஒரு குறிக்கோளாக இருக்கணும். எனவே இதுக்கு என்ன செய்யலாம்ன்றதை பற்றி நாங்கள் யோசிக்கணும். எங்களுடைய அரசியல் கட்சிகள் கூட விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தலாம், இன்னும் நிறைய வேலை திட்டங்களை செய்யலாம். ஆனால் யாரும் இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரியே தெரியல. இதுக்கான முக்கியமான காரணமே வேகம்தான். வேகமாக போறதான் காரணம், கண்ட்ரோல் இல்லாம போறது. எனவே வேகமாக வாகனம் ஓட்டுறது ஒரு சாதனையே இல்லை. அது ஏன் விளங்குதில்லைன்னு தெரியல. நல்ல ரோட்டுகள், நல்ல தரமான பாதைகள் இருந்தால் அந்த தரமான பாதையில போகலாம். வாகனமும் தரமா இருக்கணும், ரோட்டும் தரமா இருக்கணும். எல்லாமே தரமா இருக்கும்போது வேகமா போய் பார்க்கறதுல தப்பே இல்லை. ஆனா ரோட்டுல குறுக்கே மறுக்கே ஆடு மாடுகள் போயக்குள்ள, மக்கள் போயக்குள்ள அந்த மாதிரியான ரோட்டுகளை வந்து போய் வேகமா போறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே இந்த விபத்துக்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு சம்பந்தப்பட்ட அனைவரும் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதோட வாகனம் செலுத்துற ஒவ்வொருத்தரும் நான் பாதுகாப்பாக இருக்கணும், நான் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி அந்த உறுதிமொழியை வந்து தனக்குள்ள எடுத்துக்கொள்ளணும். எடுத்துக்கொண்ட பிறகுதான் வாகனத்திலேயே ஏறணும். அப்படி இல்லை, சாகுறது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, ஆக்சிடென்ட் படுறதுதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம், அதுதான் என்னுடைய குறிக்கோள் என்று சொல்லி யாராவது நெப்பிங்களா இருந்தா தயவு செய்து உங்களுடைய வாகனங்களை வேகமாக போய் ஆட்கள் இல்லாத இடமா பார்த்து எங்கேயாவது ஒரு புளிய மரத்தில் கொண்டே மோதி உங்களுடைய ஆசைகளை வந்து நீங்கள் நிறைவேற்றுறதான் சரியா இருக்கும். பொதுமக்கள் மத்தியில் கொண்டு வந்து வாகனத்தை மோதுறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராக குற்ற புலனாய்வு பிரிவில் வந்து ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்காம். ரகசியமான முறையில் யார் அந்த முறைப்பாட்டை செய்தவர்கள், என்ன முறைப்பாடு என்று சொல்லி இதுவரைக்கும் தகவல் வெளிவரையில. அவர் வந்து இந்தியாவுக்கு போறதுக்காக நேற்று கொழும்பு கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டுக்கு போயிருக்கிறார். போன இடத்துல வந்து விமான நிலையத்தில் வேலை செய்கிற அதிகாரிகள் வந்து மறிச்சிருக்கணும், உங்களுக்கு வந்து பயண அனுமதி இல்லை, அது மறுக்கப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக ஒரு குற்றவியல் வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லியிருக்கணும். இந்த குற்றவியல் வழக்கு எங்கே பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் குற்றப்புலனாய்வு பிரிவில் CIDயில். அப்போ இந்த முறைப்பாடு என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டபோது ஒழுங்கான பதில் அவர்கள் சொல்லலையாம். கிட்டத்தட்ட 2 மணித்தியாலம் வச்சு அவர்களோட மல்லு கட்டி வாக்குவாதப்பட்டு தான் பிறகு அனுமதி கொடுக்கப்பட்டதாம். அதோட வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் இதுக்குள்ள வந்து தலையிட்டு அவர் கதைச்சுத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இந்தியாவுக்கு போறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டதாம். என்ன விஷயம் என்று சொன்னால் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு முறைப்பாடு செய்தது யாருன்னு தெரியல, என்ன விதமான முறைப்பாடுன்னு தெரியல. அதோட இன்னும் ஒரு கதை சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னால் ஸ்ரீதரன் அவர்களுடைய பழைய பாஸ்போர்ட் இருக்கு தானே, அந்த பாஸ்போர்ட்ல வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருக்குது, அதனால தான் நாங்கள் உங்களை தடுக்கிறோம் என்று சொல்லி. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள்ட்ட இப்போ இருக்கிறது வந்து புதிய பாஸ்போர்ட்டாம். இந்த புது பாஸ்போர்ட்டை வச்சே அவர் 4 தரம் வெளிநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டார், எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ என்ன புதுசாக வந்து தடுக்கிறீங்களன்னு சொல்லி கேட்டபோது அதுக்கு வந்து சரியான பதில் சொல்லல. இருந்தாலும் திரும்பி வந்தா பிறகு CIDயினர் வந்து விசாரிப்பினம், அந்த குற்றவியல் வழக்கு என்ன என்பது சம்பந்தமாக விசாரிப்பினம் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரம் வந்து அவருடைய ஆதரவு தளம் ஒன்றில் ஒரு தகவல் வந்திருக்கு என்று சொன்னா, இன்றைக்கும் நாளைக்கும் சென்னையில் நடக்கிற ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளத்தான் அவர் போறார். அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் நடக்கிற ஒரு நிகழ்வுக்கு தான் அவர் போறார். அந்த நிகழ்வில் ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது, கலந்து கொள்றதை விரும்பாத ஒரு தரப்பு தான் வேணுமெண்டே பொய்யான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு இந்த பயண தடையை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லி அந்த ஆதரவு தளத்தில் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு என்னென்னு சொன்னால், ஸ்ரீதரன் அவர்களுடைய அண்மை கால வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத சிலர் வேணுமெண்டே பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து பொய்யான தகவல்களை கொடுத்திருக்கணும், வேணுமெண்டே குற்றஞ்சாட்டி இருக்கணும் என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்குது. எனவே யார் அந்த கருப்பாடு, ஏன் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராக வேலை செய்யணும், ஏன் போய் குற்றப்புலனாய்வு பிரிவில் வந்து முறைப்பாடு கொடுத்த வேண்டும் சொல்லி தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மலிஞ்சா சந்தைக்கு வரும் என்று சொல்லி சொல்லுவினம். அதே மாதிரி யார் அந்த கருப்பாடுகள், ஏன் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராக அவர்கள் செயல்படுகின்றார்கள், ஏன் இந்த பயண தடையை ஏற்படுத்தினார்கள், இது மாதிரியான கேள்விகளுக்கு பதில்கள் மிக விரைவில் கிடைக்கும் என எதிர்பார்க்கலாம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல வந்து ரெண்டு மரங்கள் இருக்குது. ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவுறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பொதுவா ஒரு மரத்துல இருந்து இன்னும் ஒரு மரத்துக்கு தாவைக்குள்ள வந்து மரத்தினுடைய கொப்பை பிடிச்சு கொண்டு தானே தாவுவோம், அந்த கிளையை பிடிச்சு கொண்டு தாவுவோம் என்ன. ஆனா இங்க வந்து என்னத்தை பிடிச்சு கொண்டு தாவுறாருன்னு சொன்னா, ஒரு மரத்துல வந்து ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பினுடைய வாலை பிடிச்சு கொண்டு ஒரு கையால பிடிச்சு கொண்டு இப்போ அங்கால அடுத்த பக்கம் தாவுறார். அடுத்த மரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா டிராகோன் இருக்குது. டிராகோனுடைய வால் வந்து தொங்கிக் கொண்டு இருக்குது. எனவே பாம்பின் வால்ல ஒரு கையை பிடிச்சு கொண்டு இப்ப அடுத்த டிராகோன் வாலை வந்து எட்டி பிடிக்கணும். இந்த டிராகோன் வந்து எந்த நாட்டுக்குரியதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய கலரை பார்த்தாலே நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. இங்கே பாம்பின் கலரை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் பாம்பு எந்த நாட்டுக்குரியதுன்னு சொல்லி. எனவே பாம்புல இருந்து விடுபட்டு டிராகோனை பிடிக்கிறாரா அல்லது பாம்பின் வாலையும் பிடிச்சு கொண்டு டிராகோன் வாலையும் பிடிக்கிறாரான்னு சொல்லி தெரியல. எனவே இந்த கேலி சித்திரத்துக்குள்ள நிறைய அர்த்தங்கள் இருக்குது. எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.